பதிப்பாளர் உரை. கால் பதித்தது சுயமரியாதை இயக்கம். 1926ஆம் ஆண்டுக்கான ஜூலை முதல் டிசம்பர் வரையிலான இந்த இரண்டாவது தொகுதியே இரண்டாவது பதிப்பாக ஏராளமான புதிய கட்டுரைகளை இணைத்து பெரியார் திராவிடர் கழகம் வெளியிடுகிறது. முதற் பதிப்பு 2005ஆம் ஆண்டு டிசம்பர் 24ஆம் நாள் வெளியிடப்பட்டது. அனைத்து தரப்பினரும் பங்கேற்ற பார்ப்பனரல்லாதார் மாநாட்டைக் கூட்டி கோவில் நுழைவு மற்றும் அர்ச்சகர் உரிமைக்கு பெரியார் குரல் கொடுத்தது இந்த ஆண்டில்தான். பண்டித மாளவியா போன்ற பார்ப்பன சக்திகள் இந்து மகாசபையை தொடங்கி முஸ்லிம்கள் மீதான பகைமையை கூர்தீட்டியதைக் கண்டித்த பெரியார், காந்தியாரின் சீர்திருத்த திட்டங்களை குலைக்கும் இவர்களின் நோக்கத்தை அம்பலப்படுத்துகிறார். பார்ப்பனரல்லாத தலைவர்களான திரு வி.க. வரதராஜுலு நாயுடு போன்றோர் காங்கிரஸ் காரிய கமிட்டியிலிருந்து விலகியதும் இக்காலத்தில்தான். திருமணங்களுக்கு பார்ப்பன புரோகிதர்களை புறக்கணிக்கச் சொன்ன பெரியார், கதர் உடை அணிந்து நடந்த திருமணங்களை பாராட்டி எழுதுகிறார். பெரியாரின் பார்வை பெண்ணடிமைக்கு எதிராகவும் திரும்புகிறது. விதவா விவாக விளக்கம் என்ற நூலை விமர்சனம் செய்யும் பெரியார், அதில் தனது தங்கை மகளுக்கு மறுமணம் செய்து வைத்ததையும் சுட்டிக்காட்டுகிறார். சங்கரன் கோவிலில் உள்ள ஒரு கோவிலுக்குள்ளே காஞ்சி சங்கராச்சாரி மலம் கழித்ததால் ஊர் பொதுமக்களை எதிர்த்து மற்ற கோவில்களுக்குள் சங்கராச்சாரியை விடாமல் விரட்டியடித்ததை குடிஅரசு கூறுகிறது. காங்கிரசிலிருந்து விலகினாலும் காந்தியின் தீண்டாமை ஒழிப்பு, கதர் பரப்பும் திட்டத்தில் பெரியார் நம்பிக்கை கொண்டிருந்தார் என்பதையும் புரிந்து கொள்ள முடிகிறது. சுயமரியாதை இயக்கம் வலிமையாக காலூன்றிய காலகட்டத்தில் பெரியாரின் கருத்துக்களை பதிவு செய்கிறது இத்தொகுப்பு. பதிப்பாளர்.